நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சு அவர் மேல உச்சநீதிமன்ற நீதிபதி கிட்ட இங்க ஒருத்தர் புகார் கொடுத்திருக்காரு. யாடாப்பா அது ஜி ஆர் சுவாமிநாதன் மேலேயே புகார் கொடுத்திருக்காரு அப்படின்னு போய் பார்த்தா திராவிடர் விடுதலை கழக தலைவர் கொளத்தூர் மணி அப்படிங்கிறவர் தான் புகார் கொடுத்திருக்காரு. நீங்க திராவிடர் விடுதலை கழகம் அப்படின்னு கேட்ட உடனே தீக்கான்னு நினைச்சுக்க போறீங்க. தீக்கா கிடையாது. இங்க வேலை வெட்டி இல்லாதவங்களா இதை மாதிரிதான் நாற்பது நாற்பத்தஞ்சு இயக்கங்கள் ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. அதுல ஒரு இயக்கம் தான் இந்த ஒரு இயக்கம். அப்படி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, எதனால அவர் மீது புகார் கொடுத்திருக்காங்க, அவர் மேல புகார் கொடுத்தாரு இல்லையா ஒரு யோகியவான், ஒரு உத்தம சீலன், ஒரு உலக உத்தமர், அவர் யாரு, அவர் என்ன மாதிரியான காரியங்கள்லாம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத கொஞ்சம் நாம தெளிவா பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நாம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பிபிசி தமிழ்னு ஒரு ஊடகம் இருக்கு இல்லையா, அதுல இத மாதிரியான ஒரு நியூஸ் கார்டு ஒன்று போட்டிருந்தாங்க பாருங்க. நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் மீது புகார், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன நடவடிக்கை எடுக்கலாம்? இந்த செய்தி நீங்க படிக்கும் போதே உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லாவே புரியும். இந்த கலைஞர் செய்திகள்ல, சாரி சாரி இது பிபிசி தமிழ், ரெண்டும் ஒண்ணுதான். கலைஞர் செய்திகளுக்கும் பிபிசி தமிழுக்கும் பெருசா ஒன்னும் வித்தியாசம்லாம் ஒண்ணும் கிடையாது. ரெண்டு பேருமே ஒரே மாதிரியான கண்டென்ட் தான் போடுவாங்க. இதுல பாருங்க, நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் மீது புகார், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன நடவடிக்கை எடுக்கலாம்? அதாவது சுவாமிநாதன் அவர்கள் மீது புகார்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அது வரைக்கும் ஓகே. ஆனா அதுக்கப்புறம் பாருங்க, இவர் ஏதோ குற்றம் செஞ்ச மாதிரியும் அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்ட மாதிரியும் அவர் செஞ்சது தவறான விஷயம்தான் அப்படிங்கிற மாதிரியும் அவர் செய்த இந்த செயலுக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதி என்ன மாதிரியான நடவடிக்கை, அதாவது என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவனுங்க இங்க உட்கார்ந்துகிட்டு தீர்ப்பே எழுதுறானுங்க. இந்த பிபிசி போன்ற ஊடக நாய்களை இந்த நாட்டை விட்டு துரத்தாம பல ட்ரில்லியன் டாலர்கள் இங்கிருந்து திருடிட்டு போன இந்த நாய்களுக்கு இங்க பிரஸ் லைசன்ஸை கொடுத்து உட்கார வச்சிருக்கு நம்ம நாட்டுடைய அரசாங்கம். பாஜக மூன்றாவது முறையா ஆட்சிக்கு வர போறாங்க. நம்முடைய பாரத பிரதமராக மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் தான் வர போறாரு. இந்த முறையாச்சும் இத மாதிரி இந்த பிபிசி தமிழ் மாதிரி இருக்கக்கூடிய இந்த நாட்டிற்கு எதிராக செயல்படக்கூடிய ஊடகங்களை முடக்கனாதான் என்ன? இவனுங்க கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு பெயர்ல என்னென்னலாம் செய்யறானுங்க தெரியுங்களா? இந்த நாட்டிலேயே ஆபீஸ போட்டு உட்கார்ந்துக்க வேண்டியது, இந்த நாட்டிற்கு எதிராகவே பேச வேண்டியது. இந்த மாதிரியான ஊடகங்களை அடக்காம நம்ம நாடு ஏன் வேடிக்கை பார்க்குதுன்னு தான் தெரியல. சரி, அதை விடுங்க, நாமெல்லாம் சொல்லி இவங்க என்ன கேட்க போறாங்க, காலங்காலமா இப்படிதானே இருக்கு. நாம இந்த விவகாரத்தை குறித்து பார்க்கலாம். திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மீது என்ன மாதிரியான புகார் வந்திருக்கு, அவர் என்ன செஞ்சிருக்காரு, அவர் மீது ஒருத்தர் புகார் கொடுத்திருக்காரு இல்லையா, அவர் யாரு, அவர் இதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணிருக்காரு அப்படிங்கிற ஒட்டுமொத்த விவகாரத்தையுமே தெளிவா பார்க்கலாம். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையினுடைய நீதிபதியா இருக்கிறவர் தான் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள். அவர் மீது தான் உச்ச நீதிமன்ற நீதிபதி கிட்ட புகார் கொடுத்திருக்காங்க. கோவில்ல எச்சில் இலைகள் மீது உருண்டு அவங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்துறதா ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு. அந்த விஷயத்திற்கு எதிராக ஒருத்தர் வழக்கு தொடுத்திருக்காரு. அந்த வழக்குல திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த தீர்ப்பானது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இங்க இருக்கக்கூடிய திராவிடர் விடுதலை கழகத்துடைய தலைவரான இந்த கொளத்தூர் மணி என்றவர் புகார் கொடுத்திருக்காரு. அது என்ன வழக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாம். இங்க அந்த ஸ்கிரீன்ஷாட் போற தயவுசெய்து பாருங்க. கரூர் மாவட்டம் நன்மங்கலம் வட்டம் நெரூர் கிராமத்தில் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரர் ஜீவ சமாதி அமைந்துள்ளது. அவர் ஜீவ சமாதி அடைந்த நாளன்று, அதாவது மே பதினெட்டு, நெரூர் அக்ரஹாரத்தில் உள்ள பஜனை மடத்தில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படும். அன்னதானத்திற்கு பிறகு வரும் எச்சில் இலைகளில் உருண்டு பக்தர்கள் நேர்த்தி கடன் செய்யும் வழக்கம் இருந்து வந்துள்ளது. இதே போன்று கர்நாடகா மாநிலத்தில் எச்சில் இலைகளில் உருண்டு நேர்த்தி கடன் செலுத்தும் வழக்கத்திற்கு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு உச்ச நீதிமன்றம் தடை விதித்திருந்தது. அதன் அடிப்படையில் நெரூர் அக்ரஹாரத்தில் நடக்கும் இத்தகைய வழக்கத்திற்கும் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு தடை விதித்தது. இந்த தடையை நீக்க கோரி கரூர் மாவட்டத்தை சேர்ந்த நவீன்குமார் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மீதான தீர்ப்பை கடந்த பதினேழாம் தேதி அன்று நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் வழங்கினார். அப்போது இந்த வழக்கத்திற்கு எதிராக விதிக்கப்பட்ட தடையை ரத்து செய்து அவர் உத்தரவிட்டார். அதாவது பக்தர்களுடைய நேர்த்தி கடன் செலுத்தக்கூடிய அந்த ஒரு வழிமுறையை இவ்வளவு நாள் தடை பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த தடையை நீக்கியிருக்காரு நம்முடைய சுவாமிநாதன் அவர்கள். அதனாலதான் அவர் மீது இது மாதிரியான ஒரு புகாரை கொடுத்திருக்காங்க. இத மாதிரியான ஒரு தீர்ப்பை சொன்ன திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அதுக்கான விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு. அது என்னன்னா பாருங்க, இது தனக்கு ஆன்மீக பலத்தை தரும் என பக்தர்கள் நம்புகிறார்கள் என்று நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தனது தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளார். அது தனிப்பட்ட ஒருவரின் ஆன்மீக தேர்வு, பாலினம், பாலியல் தேர்வு ஆகியவற்றுடன் ஆன்மீக தேர்வும் ஒருவரின் தனி உரிமையில் உள்ளடக்கியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். அதாவது நான் என்ன சாப்பிடணும், நான் என்ன படிக்கணும், நான் என்ன விதமான உடை அணியணும் அப்படிங்கிறத நான் தேர்ந்தெடுக்கிறேன் இல்லையா, அதே மாதிரி தான் என்னுடைய ஆன்மீக தேர்வும். சோ இது தனிப்பட்ட உரிமையை சார்ந்தது, இதுல நாம தலையிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்புறம் பாருங்க, ஆன்மீகத்தை ஒருவர் எந்த வகையில் வெளிப்படுத்துகிறார் என்பது அவரவர் விருப்பம், எனினும் அது மற்றவர்களின் உரிமைகளையும் சுதந்திரத்தையும் பாதிக்க கூடாது எனவும் அவர் தனது தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளார். ரொம்ப சரியா சொல்லியிருக்காரு. நீங்களே பார்த்திருப்பீங்க, நம்ம நாட்டுல பல இடங்கள்ல பப்ளிக் பிளேசஸ்ல ரோடுகள்ல நமாஸ் பண்றதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதற்கு எதிராக யாராச்சும் பேசினாங்கன்னா, அதற்கு எதிராக யாராச்சும் குரல் எழுப்புனாங்கன்னா உடனே எல்லாருமே வரிஞ்சு கட்டிட்டு வந்துருவாங்க. பாருங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுறாங்க, பாருங்க அவங்களுக்கு எதிராக பேசுறாங்க, பாருங்க இவங்க முஸ்லீம் அப்படிங்கிறதுனாலே இவங்களுக்கு எதிராக இந்த சங்கிகள் பேசுறாங்க அப்படி மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது மேட்டர் கிடையாது. நம்முடைய ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, ஆன்மீகத்தை ஒருவர் எந்த வகையில் வெளிப்படுத்துகிறார் என்பது அவரவர் விருப்பம், அதே மாதிரி அது மற்றவர்களின் உரிமைகளையும் சுதந்திரத்தையும் பாதிக்க கூடாது. நாம வேக வேகமா கிளம்பி ஆபீஸ்க்கு போயிட்டு இருப்போம். ஆனா ரோடை பிளாக் பண்ணி இவங்க நமாஸ் பண்ணிட்டு இருக்கும்பொழுது அது மத்தவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கும் தானே. அவங்களுடைய பள்ளி வாசல்கள்ல அவ்வளவு இடங்கள் இருந்தாலும் கூட அவங்க பப்ளிக் பிளேசஸ்ல வாகனங்கள் போகக்கூடிய இடங்கள்ல நமாஸ் பண்ணாங்கன்னா அதனால மற்றவர்களும் பாதிப்படைகிறாங்க தானே, அதுக்காக தானே எல்லாருமே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா பாருங்க, அந்த விஷயத்தை குறித்து நம்ம பேசணும்னா உடனே இவன் சங்கி, இவன் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவன் அப்படிங்கிற மாதிரி நம்ம மேல முத்திரை குத்திடுவாங்க. இந்த தீர்ப்புக்கு எதிராக தான் இந்த கொளத்தூர் மணி அப்படிங்கிறவரு உச்ச நீதிமன்ற நீதிபதி கிட்ட புகார் கொடுத்திருக்காரு. அவர் என்னென்னலாம் சொல்லி என்னென்னலாம் உருட்டி உருட்டி வேணா நம்ம வச்சுக்கலாம், என்னென்னலாம் உருட்டி அவர் புகார் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறதையும் பாருங்க. அந்த கடிதத்தில் இந்த தீர்ப்பின் மூலம் எச்சில் இலைகளில் உருளும் வழக்கத்தை நீதிபதி மீட்டெடுத்துள்ளார். இதன் மூலம் உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு எதிராக உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஜி ஆர் சுவாமிநாதனின் நிலைப்பாடு அரசியலமைப்பின் கொள்கைகளின் உண்மையான நோக்கத்திற்கு எதிரானது மற்றும் இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்புக்கு எதிரானது என தெரிவித்துள்ளார். மேலும் அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். பாத்தீங்களா உருட்ட, இவங்களே தான் இந்த கோஷ்டிங்களே தான் உச்ச நீதிமன்றம் கொடுத்த பல தீர்ப்புகளுக்கு எதிராக இங்க பேசியிருக்காங்க. அதாவது இந்த நீட் விவகாரம் எடுத்துக்கோங்க, அப்புறம் இந்த ஜல்லிக்கட்டு விவகாரம் எடுத்துக்கோங்க, இந்த சிஏ விவகாரம் எடுத்துக்கோங்க, இதை மாதிரி அடுத்தடுத்து வரப்போகுது அதெல்லாம் எடுத்துக்கோங்க, இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு எதிராக இந்த கோஷ்டிகள் பேசியிருக்கு. ஆன்மீக சம்பந்தப்பட்ட இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்றேன். எந்த ஒரு மசூதிகளிலும் எந்த ஒரு பள்ளி வாசல்களிலும் இந்த கூம்பு வடிவ ஒலிபெருக்குகளை வச்சுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி கோர்ட் ஆர்டர் இருக்கு. ஆனா அதை யாராச்சும் ஃபாலோ பண்றாங்களா? இல்ல, யாரும் ஃபாலோ பண்றதே கிடையாது. அதுக்கு எதிராக இவங்க எப்பவாச்சும் பேசியிருக்காங்களா? இல்ல. இந்துக்கள்னா மட்டும் வரிஞ்சு கட்டிட்டு வருவாங்க, இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ இத மாதிரியான விஷயங்கள் செஞ்சாங்கன்னா, மூட நம்பிக்கைகளை ஃபாலோ பண்ணாங்கன்னா அதற்கு எதிராக இவங்க யாருமே பேச மாட்டாங்க, அது குறித்து இவங்க வாயே திறக்க மாட்டாங்க. ஆனா இந்துக்கள்னா மட்டும் போதும், உடனே வந்துருவாங்க. அப்புறம் பாருங்க, எதிர்த்தரப்பினர் பதில் மனு தாக்கல் செய்வதற்கு வாய்ப்பளிக்காமல் அவர் வழங்கிய இத்தகைய சர்ச்சைக்குரிய தீர்ப்புகள் குறித்து விரிவான விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். நீதிபதிக்கு எதிராக புகார் அளித்தது ஏன் என்பது குறித்து கொளத்தூர் மணி பிபிசி தமிழிடம் பேசிய போது, இந்த பிபிசி தமிழை நேரடியா போயிட்டு பேசியிருக்காங்களாமா, அவருடைய தீர்ப்பில் உள்நோக்கம் இருப்பதாக நாங்கள் கூறவில்லை, தீர்ப்பு தவறாக இருக்கிறது என்றார். இத்தகைய பழக்கங்கள் மதம் சார்ந்தவையாக இருந்தாலும் அவை மூட நம்பிக்கைகளில் இருந்து தோன்றியிருக்கலாம் என நீதிபதி தனது தீர்ப்பில் கூறியுள்ளதை சுட்டி காட்டும் கொளத்தூர் மணி அதற்கு முரணான தீர்ப்பை நீதிபதி வழங்கியிருப்பதாக தாம் நம்புவதாக தெரிவித்தார். அப்புறம் பாருங்க, அவருடைய முந்தைய பல தீர்ப்புகளும் இதே போன்று சர்ச்சைக்குரியதாக இருப்பதாக அவர் கூறுகிறார். அவருடைய சொந்த கருத்துக்கள் தீர்ப்புகளில் பிரதிபலிக்கிறதோ என்று கூட நாங்கள் நினைக்கிறோம். அவருடைய தீர்ப்பில் உள்நோக்கம் இருப்பதாக நாங்கள் கூறவில்லை அப்படின்ற மாதிரி தானே அவர் சொல்லியிருக்காரு. தீர்ப்புல தப்பா இருக்கு, உள்நோக்கம்லாம் நான் இருக்குன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாரு. ஆனா இப்ப என்ன சொல்றாருன்னா, அவருடைய முந்தைய பல தீர்ப்புகளும் இதே போன்று சர்ச்சைக்குரியதாக இருப்பதாக அவர் கூறுகிறார். அவருடைய சொந்த கருத்துக்கள் அவருடைய சொந்த கருத்துக்கள் தீர்ப்புகளில் பிரதிபலிக்கிறதோ என்று கூட நாங்கள் நினைக்கிறோம். உள்நோக்கம் கற்பிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு எதை மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்கிறாரு பாத்தீங்களா? இந்த கொளத்தூர் மணிக்கு முட்டு கொடுக்குற மாதிரி இங்க ஒருத்தர் பேசியிருக்காரு, அதையும் போடுறோம் பாருங்க. இந்த வழக்கை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் கையாண்ட விதம் ஆட்சேபனைக்குரியது என்கிறார் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி ஹரி பரந்தாமன். இந்த ஹரி பரந்தாமன் யாரு அப்படிங்கிறத தயவு செய்து தேடி பாருங்க, செம காமெடியா இருக்கும். இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு இருபத்தி ஐந்து ஒருவரின் மத சுதந்திரத்திற்கான அடிப்படை உரிமையை உறுதி செய்கிறது. அதே நேரம் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ ஹெச் படி ஒவ்வொருவரும் அறிவியல் ரீதியான மனநிலையை வளர்க்க வேண்டும் என கூறுவதை அவர் எடுத்து காட்டுகிறார். தமிழக அரசு பதில் மனு தாக்கல் செய்ய நேரம் கேட்டிருக்க வேண்டும். அதை தமிழக அரசு செய்ய தவறிவிட்டது. நேரம் கேட்டு கொடுக்காமல் இருந்திருந்தால் மேல்முறையீடு செய்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஹரி பரந்தாமன் சொல்லியிருக்காரு. ஏன் சார், அறிவியல் ரீதியான மனநிலையை வளர்க்க வேண்டும் அப்படிங்கிறது இந்து மதத்துக்கு மட்டும்தான் இருக்கா? கிறிஸ்துவத்திற்கோ இஸ்லாத்துக்கோ இல்லையா? ஏன் அவங்க செய்யக்கூடிய இந்த மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக இங்க ஒரு வாட்டி கூட பேசுனதே இல்லையே. இவரை விடுங்க, இந்த தீக்காவினர் ஒரு வாட்டியாச்சும் பேசியிருக்காங்களா? இல்ல, பேசுறதே கிடையாது. சரி, திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மீது புகார் அளித்த இந்த கொளத்தூர் மணி இருக்கார் இல்லையா, அவர் எப்பேற்பட்ட யோகிய சீகாமணி அப்படிங்கிறத நேதாஜி சேனல்ல, இந்த நேதாஜி யூடியூப் சேனல்ல ஒருத்தர் பேசுவார் இல்லையா, முன்னாள் காவலர், அவரு என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க.
தீகாவை சேர்ந்த கொளத்தூர் மணியா கிரிமினல். நான் இதில் சொல்றேன், ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சம்பந்தமுள்ள ஆளு கொளத்தூர் மணி. சிபிஐ விசாரிச்சாங்க. விசாரிச்சுட்டு இவருக்கும் அதில் பங்கு இருக்குங்கிறது தான் முதல் முதல் கட்ட இது தப்பிச்சார் அதில். அதனால இப்போ அவர் மேதாவி குற்றவாளி. அவர் அவர் வந்து இந்திய அரசியல் சட்டத்துக்கு எதிரானதான் இவர் கொடுத்த தீர்ப்பு. வேற ஒரு தீர்ப்பை சொல்றார். என்ன இந்திய அரசியல் சட்டத்துக்கு எதிரானது? இந்த கொளத்தூர் மணிக்கு இந்திய அரசியல் சட்டம் என்னென்ன தெரியுமா? இந்திய அரசியல் சட்டம் படிக்க தெரியுமா முதல்ல? உங்களை மாதிரி ஆளுங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்றாங்க, கொளத்தூர் மணி யாருன்னு தெரியுமா? இந்த ஈவேரா, அந்த ஈவேராவோட சிஷியர் ஒரு பத்து பேர், ஒவ்வொரு ஊருக்கும் பத்து பேர் கூட இருக்காது. இவங்க வச்சுக்கிட்டு இவங்க வேதாந்தம் பேசுறாங்க. என்னன்னா ஒரு தீர்ப்பு கொடுத்தார். என்ன தீர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கோயில்ல எச்சில் இலை இருக்கு. அந்த எச்சில் இலை வந்து அன்னதானத்துக்கு கொடுக்குற எச்சில் இலை, அதை அவங்க தூக்கி போடுறாங்க. அவங்க இந்த இது பண்ணி இது அங்க பிரதர்ஷனை பண்றவங்க அந்த எச்சில் மேல எல்லாம் உருண்டு பண்றாங்க. அதை ஒரு தீக்காக்காரன் கேஸ போட்டான். நம்ம சாமிநாதன் சொன்னார், இதெல்லாம் மத நம்பிக்கை, ஒருத்தருக்கு ஒரு மத நம்பிக்கை, இதுல தலையிட முடியாதுன்ட்டார். இந்த திருட்டு கூட்டம் திராவிட கூட்டத்துக்கு தலைக்கு மேல ஏறிடுச்சு. அது எப்படி நீங்க இதுல வந்துட்டு எச்சில் இலையில உருள்றதை சொல்லலாம்? உங்களுக்கு உங்களுக்கும் கோயிலுக்கும் என்ன சம்பந்தம்? ஒவ்வொரு மதத்திலையும் ஒவ்வொரு இது இருக்கும் நம்பிக்கை. ஒரு ஒரு ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா தலையில தேங்காய் உடைக்கிறாங்க, அது அவங்க நம்பிக்கை.
வாயில வேல் குத்திக்குவாங்க நம்பிக்கை, நாக்கில் குத்துவாங்க நம்பிக்கை, காவடி எடுப்பாங்க நம்பிக்கை, தீயில மிதிப்பாங்க, அதெல்லாம் அவங்க அவங்களோட நம்பிக்கை. நீங்க நாசிகர் கூட்டம், உங்களுக்கு எதுக்கு கோயிலை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதை இருக்கா? கோயிலை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? முதல்ல உங்க வீட்டில் இருக்கிற பொண்டாட்டி பிள்ளைகளை கோயிலுக்கு போகாம பார்க்க சொல்லுங்க. நீங்க பெரிய இது மாதிரி வந்துட்டாங்க, நீதிபதி சாமிநாதன் இதா சொல்லிட்டாருன்னு புகார். சாமிநாதன் நீதிபதி மேல எழுதின புகார் இதுக்காக இல்லை, இந்த கொடுத்த தீர்ப்புக்காக இல்லை, இந்த காட்டி கொடுத்துட்டாரே ரெண்டு பேரை, நமக்கு இது பண்ணிட்டாரு, இவ்வளவு நாளா இந்த வேலை தானே பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, நீதிமன்றங்களை எங்க ஒழுங்கா தீர்ப்பு சொல்ல விட்டீங்க?
கரெக்ட் கரெக்ட் கடைசியா இவர் சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை. அதாவது நம்முடைய ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சொல்லியிருப்பாரு, ஏகப்பட்ட ப்ரெஷர் கொடுக்குறாங்க இந்த சவுக்கு சங்கர் விவகாரத்துல, ஏகப்பட்ட ப்ரெஷர் கொடுக்குறாங்க, பெரிய பெரிய ஆளுங்களா வந்து பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி திரு சுவாமிநாதன் அவர்கள் வெளிப்படையா போட்டு உடைச்சிருந்தாரு, வெளிப்படையா சொல்லியிருந்தார் இல்லையா? அதுக்கு பழிவாங்கும் நடவடிக்கையாகத்தான் இந்த திராவிடர் திராவிடர் விடுதலை கழகத்தை சேர்ந்தவர்கள் இது மாதிரி பண்ணியிருக்காங்க. அதாவது சுத்தி வளர்ச்சி பண்றாங்க. அதனாலதான் இத மாதிரி நாற்பது நாற்பத்தஞ்சு இயக்கங்களை இவங்க ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க போல. என்னங்க இது, உங்களுக்கும் கோவிலுக்கும் சமமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கும் ஹிந்து மதத்திற்கு சமமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இங்க இருக்கிறவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போறாங்க, உங்களுக்கு என்ன வந்தது? நீங்க எங்கேயாச்சும் போயிட்டு புரட்சி பேசணும், இல்லைன்னா நாங்க வந்து இந்த சொசைட்டியை நாங்க சேஞ்ச் பண்ண போறோம் அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு சில பேர் இருப்பாங்களே, இவர் சொல்றா பாருங்க, ஊருக்கு பத்து பேர் இருப்பாங்கட்டு, அந்த பத்து பேரை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு நீங்க அவங்களுக்குள்ள புரட்சியை உண்டு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் உங்க வீட்டுல உங்களுடைய புரட்சியை உண்டு பண்ணுங்க. தாலி அறுப்பு போராட்டம்னு சொல்லிட்டு மத்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுடைய தாலியா இருக்கிறீங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் நீங்க உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுடைய தாலியா அறுங்க. அதை பண்ணாம இத மாதிரியான புரட்சி பேசுறது, இத மாதிரியான முற்போக்கு பேசுறதெல்லாம் மக்கள் எப்படி பார்ப்பாங்க? திக தலைவர் திரு வீரமணி இருக்கார் இல்லையா, அவரு தாலி அறுப்பு போராட்டம்னு சொல்லிட்டு மேடையில எத்தனை பெண்களுடைய தாலியை கழட்டியிருக்காரு நீங்களே பார்த்திருப்பீங்க. ஆனா அவரே தான் அவங்க வீட்டுல ஒரு திருமண நிகழ்ச்சியின் பொழுது தாலி எடுத்து கொடுத்திருக்காரு. அந்த பக்கம் என்னடானா தாலியை எடுக்கிறாரு, தாலியை வாங்கிக்கிறாரு. இந்த பக்கம் என்னடானா தாலியை எடுத்து கொடுக்குறாரு. முதல்ல உங்க வீட்டுல இது மாதிரியான புரட்சிகள் செய்யுங்க. முதல்ல உங்க வீட்டுல முற்போக்கு தனத்தை பேசுங்க. பகுத்தறிவை ஃபர்ஸ்ட் உங்க வீட்டுல இருந்து ஆரம்பிங்க. அதை விட்டுட்டு ஊராருக்கு மட்டும் உபதேசம் பண்றீங்க, அதை நீங்க ஃபாலோ பண்ண மாட்டீங்களா? அப்புறம் இந்த கொளத்தூர் மணி அப்படிங்கிறவர் யாருன்னு தெரியலன்னா தயவு செய்து கூகுள்ல போயிட்டு கொளத்தூர் மணின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்க. அதுல வரக்கூடிய செய்திகள் எல்லாத்தையுமே நீங்க படிச்சு பாருங்க. அப்புறமா முடிவு பண்ணுங்க. கொளத்தூர் மணி போன்ற ஆட்கள் எல்லாருமே திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை குறித்து பேசலாமா, அவரை பற்றி பேசுறதுக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம் இதோட முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. அக்னி வீரர் திட்டத்தை தூக்கி எறிவோம் ராகுல் காந்தி. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததும் அக்னி வீரர் திட்டத்தை தூக்கி எறிவோம். பணக்காரர்களுக்கு அனைத்து வசதிகளும் செய்துவிட்டு ஏழைகளை அக்னி வீரர் ஆக்கும் திட்டம் வேண்டாம். நம் நாட்டுக்கு இரண்டு வகை ராணுவ வீரர்களோ இரண்டு வகை தியாகிகளோ தேவையில்லை.
பாட்னாவில் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி பரபரப்பு பரபரப்பா பரப்புரை. அதாவது நம்முடைய ராகுல் காந்தி அவர்களுக்கு நல்லாவே தெரியும், நாம ஆட்சிக்கு வரமாட்டோம், காங்கிரஸ் ஜெயிக்க போறது கிடையாது, அதாவது இந்த புள்ளட்சி கூட்டணி கட்சியானது ஜெயிக்க போவது கிடையாது அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் இஷ்டத்துக்கும் இஷ்டத்துக்கும் ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. நாங்க அதை தூக்குவோம், நாங்க இதை கொண்டு வரோம், நாங்க இதை செய்ய மாட்டோம், நாங்க அதை செய்வோம் அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையும் சொல்லிட்டு வராரு. வெற்றி பெறுவர்கள் இதை மாதிரி பேசலாம். தோத்து போக போறீங்க, தோத்து போற நீங்க எதுக்கு இதை இதை மாதிரியான விஷயங்கள் பேசிட்டு வரீங்க? அடுத்ததாக இதை பாருங்க. ஜூன் நான்குக்கு பிறகு காங்கிரஸ் தலைவர் பதவியை கார்கே இழப்பார். காங்கிரஸ் காங்கிரஸ் தலைவர் கார்கே அவருடைய பதவியை இழப்பார். இழந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாரு? பாஜக வந்து சேருவாரு. இந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சி நாற்பதை கூட தாண்ட முடியாது. ஜூன் நான்காம் தேதி மோடி, பாஜக, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆகியவற்றின் வெற்றி நிச்சயம். ஜூன் நான்காம் தேதி மதியம் ராகுல் காந்தியின் ஆட்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தால் தோற்றுவிட்டோம் என்று சொல்வதை நீங்கள் பார்ப்பீர்கள். அதோடு தோல்விக்கான பழி மல்லிகார்ஜுன கார்கே மீது விழும், அவர் தனது பதவியை இழப்பார் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். அதாவது நடக்க போறத முன்கூட்டியே நம்முடைய அமித்ஷா அவர்கள் சொல்லுகிறாரு. அடுத்ததாக இதை பாருங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் ஜூன் ஒன்றாம் தேதி டெல்லி செல்கிறார். அன்றைய தினம் டெல்லியில் நடைபெறும் இந்திய கூட்டணி தலைவர்கள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க உள்ளார். ஜூன் இரண்டாம் தேதி டெல்லியில் இருந்து புறப்பட்டு சென்னை திரும்புகிறார் முதல்வர் ஸ்டாலின். கடைசி கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் நாளான ஜூன் ஒன்றில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் டெல்லியில் ஆலோசனை. அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து முடிவு எடுக்க இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒன்று கூடுகிறார்கள். இந்திய கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் யார் என்பது குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என தகவல். அவ்வளோ கான்பிடென்ட், நாம வின் பண்ணிடுவோம், நம்ம வின் பண்ணதுக்கு அப்புறமா யார் பிரதமரா வரணும் அப்படி என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி, ஏதோ ஒண்ணு நல்லது நடந்தா சரி. ஸோ அவ்வளோதான் கைஸ் நான் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.